அரும்பாடுபட்டு தமிழ் வளர்த்த திரு உ.வே. சாமிநாதையரை போற்றி புறநானூறு எனும் சங்க இலக்கியத்தில் 166வது பாடலில் சில வரிகளை இப்பொழுது காண்போமா. முன்பேயே நாம் கண்டுகொண்டு வந்த இப்பாடல் நடுவில் ஒரு விசாரம் எழுந்தது. அந்த விசாரத்திற்காக சிறிது நாட்கள் ஒதுக்கப்பட்டன. மறுபடியும் அந்த பாடலுக்கே திரும்பவும் வருவோமாக. நான்காம் வரி. ஆறுணர்ந்து ஒரு முதுநூல் இகல் கண்டோர் மிகல் சாய்மார் மெய்யென்ன பொய்யுணர்ந்து பொய்யோராது மெய் கொளியே. ஆறு உணர்ந்த ஒரு முதுநூல். ஆறு என்கிறது ஷடங்கம். ஷடங்கங்கள் ஆறு அங்கங்களால் உணரப்படுகின்ற ஒரு முதுநூல், அதாவது வேதம். இகல் கண்டோர், அந்த வேதத்திற்கு விரோதம் கண்டோர், அவர்களுடைய மிகல் சாய்மார், அவர்களுடைய மிகுதியை குறைக்க வேண்டி, சாய்க்க வேண்டி, மெய்யென்ன பொய் உணர்ந்து, மெய்யை உணர்வது போல் பொய்யையும் உணர்ந்து, மெய்யது பொய்யது என்கிறதை உணர்ந்து, பொய்யோராது, ஆனால் அப்பொய்யை மெய்யென்று கருதாமல், மெய்கொழியி, மெய்யை எடுத்து விளக்கி வேத விரோத கருத்துக்களை உடையவர்களையும் தன் பக்கம் சேர்த்து கொண்டு, இவ்விடத்தில்தான் ஆரம்பித்தோம். வேதத்திற்கு விரோதமான கருத்துக்கள் என்கிறது பௌத்த சமணங்கள் என்று இருக்கலாமா என்னும் பொழுது, அங்கு திரு துரைசாமி பிள்ளை என்னும் தமிழறிஞர் அவருடைய கூற்றை கண்டோம். வேத நூலை மேற்கொள்ளாது மாறுபட்டவர் அவர்களை புத்தர் முதலாயினார் என உரைகாரர் கூறுகின்றனர். சங்கத்தொகை நூல்களில் புத்தர், சமணர் முதலிய சமயத்தவரை பற்றி குறிப்புகள் இன்மையின் இது பொருந்தாமை உணரப்படும் என்று தெள்ளத் தெளிவாக கூறியிருக்கிறார். சங்கத்தொகையில் எங்கு எங்கு பௌத்தமாக இருக்குமோ சமணமாக இருக்குமோ என்கின்ற குறிப்புகள், ஹிண்ட்ஸ் உள்ளனவோ அவை பௌத்த சமணங்களாக இருக்க வேண்டிய அவசியமில்லை என்கிறதை இன்றைய தினம் வரை கண்டுகொண்டு வந்தோம். அப்படிப்பட்ட இடங்களில் இவ்விடமும் ஒன்று. இகல் கண்டோர் மிகல் சாய்மார். வேத விரோத கருத்துக்களை கண்டோர் குறையும்படியாகச் செய்தார் கவுணியன் மின்னந்தாயம் என்கிற ஒரு விஷயம். வேத விரோத கருத்து என்று பௌத்தர்கள் சமணர்களை தவிர வேறு யார் இருந்திருக்க முடியும் என்கின்ற எண்ணம். பௌத்தம் சமணம் ஏற்படுவதற்கு முன்பேயே வேதங்கள், வேதங்களில் உள்ள தெய்வங்கள் இவைகளை மறுப்பவர்கள் இருந்திருக்கின்றனர். மிகப்பெரிய சமயமாக இருந்திருக்காது, மிகப்பெரிய ரிலிஜியன் என்று இருந்திருக்காது, தத்துவமாக கூட இருந்திருக்காது. ஆனால் எங்கேயோ யாரோ ஒரு சிலர் அவ்வாறு கருதி கொண்டுதான் இருந்தனர் என்பதற்கு ரிக்வேதமே பிரமாணமாகும். ரிக்வேதத்தில் உள்ள ஒரு சில மந்திரங்களை கண்டால், உதாரணத்துக்கு 8வது மண்டலத்தில் 100ஆம் சூக்தத்தில் 4வது மந்திரம், நேந்திரோ அஸ்தீதி நேமவு துவ ஆக கையும் ததர்ஷ கம் அபிஷ்டவாமே. ந இந்திரஹா அஸ்தி இது நேமஹா. நேம பார்கவர் என்கின்றவர் அவர் கூறுவதாவது, நாம் எந்த இந்திரனுக்கு ஹவிசு கொடுக்கிறோமோ அந்த இந்திரனே இல்லை. ஏனெனில் அந்த இந்திரனை யார் பார்த்திருக்கிறார்கள்? யாரை நோக்கி துதி செய்கிறோமோ அந்த இந்திரனை கண்டவன் யார் என்று இந்த மந்திரத்தில் வருவதாலும், இப்படிப்பட்ட கருத்தை உடையவர்களை பற்றி வேதம் கருதுவது என்ன?
என்று பார்த்தோமாகில், இப்படிப்பட்ட கருத்துக்கள் உடையவர்கள் பழைய சமுதாயத்தில் மிக மிக குறைவானவர்களே. இவர்களை திருத்த வேண்டும் என்கின்ற ஊக்கம் வேதத்தில் இருந்தாலும் இவர்களை முற்றிலும் தண்டிக்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள், முக்கியமாக வேதம் கருதவில்லை. அவர்களிடமும் ஒரு மதிப்பு உடையதாகத்தான் வேதம் இருந்திருக்கிறது என்பதற்கு ரிக்வேதத்தில் வேறொரு மந்திரத்தை பார்க்கலாம். இதுவும் 8வது மண்டலத்தில் 6வது சூக்தத்தில் 12ஆம் மந்திரமாக வருகிறது. ஏத்வாம் இந்திர ந துஷ்டுவுஹு ரிஷயா ஏச்ச துஷ்டுவுஹு மமேத் வர்த்தஸ்வ சுஷ்டுதா. ஏத்வாம் இந்திர ந துஷ்டுவுஹு, எந்த எந்த ரிஷிகள் உம்மை துதிக்கவில்லையோ, எந்த எந்த ரிஷிகள் உம்மை துதித்தனரோ அவர்களுடைய துதிகளால் இந்திரனே நீர் நன்கு துதிக்கப்பட்டவனாய் வளர்வீராக என்று வருகிறது. எந்த எந்த ரிஷிகள் துதிக்கிறார்களோ அவர்களுடைய துதிகளால் என்று கூறினால் பொருத்தம். எந்த எந்த ரிஷிகள் துதிக்கவில்லையோ அவர்களாலும் நன்கு துதிக்கப்பட்டு என்பதற்கு அடியேனுக்கு புரிந்த பொருள், அவர்கள் துதி என்று வாயால் செய்யாவிடலும் அவர்களுடைய வாழ்க்கையில் அறம் இருப்பதால் அதுவே துதியாக ஆகிறது என்கிறதனால் ரிக்வேதம் அவர்களையும் மதிக்கிறது என்றுதான் கருதுகிறேன். எதற்கு இவ்விஷயத்தை இங்கு கொண்டு வருகிறேன் என்றால், வேதத்திலிருந்தே துவங்கி உபனிஷத்திலும் ஏயம் பிரேதே விசிகித்சா மனுஷ்யே அஸ்தீத்யேகே நாயமஸ்தீதி செய்கே, உடல் சாய்ந்த பிறகு ஆன்மா இருக்கு என்று சிலர் கூறுகின்றனர், சிலர் ஆன்மாவே இருக்காது என்று கூறுகின்றனர் என்று இரண்டு விதமான மக்களை உபனிஷத்து கூறுகிறது, கடோபனிஷத்து. மற்றொரு உபனிஷத்திலும் தைத்திரிய உபனிஷத்திலும் அசத் பிரம்மேதி வேத சேத் என்று பிரம்மம் இருக்கிறதாக சிலர், பிரம்மம் இல்லை என்று சிலர் என்றும் கூறுகிறது தைத்திரிய உபனிஷத்து. இவ்வாறு வேதத்துக்கு விரோதமான கொள்கை என்கிறது வேத சமூகத்தில் சிறுபான்மையாக ஓரிரண்டு பேர் தொன்றுதொட்டு இருந்து கொண்டுதான் வந்திருக்கின்றனர். பௌத்தமும் சமணமும் தான் அப்படி இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. மிகப்பெரிய சமயமாக அது உருவெடுக்காத போனாலும் யாரோ சிலர் வேதத்திற்கு விரோதமாக அக்காலத்திலும் பௌத்த சமண சமயங்கள் தோன்றுவதற்கு முன்பும் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றனர், இருந்திருக்கின்றனர் என்று நமக்கு புரிகிறது. அப்படிப்பட்டோரிடம் கவுணியன் மின்னந்தாயன் பேசி அவர்கள் செயல் சொல்லக்கூடிய அவர்களுடைய கருத்துக்களையும் மனதில் வாங்கி வேதமார்க்கம் என்கின்ற மெய்யை எப்படி மனதில் வாங்கிக் கொள்ளுகிறாரோ அவ்வாறே அவர்களுடைய பூர்வபட்சத்தையும் மெய்யென்ன பொய்யுணர்ந்து அவர்களுடைய பூர்வபட்சத்தையும் மனதில் உட்கொண்டு எவ்வாறு குமாரிலபட்டர் பூர்வபட்சத்தை மனதில் உட்கொள்ள வேண்டும் என்பதற்காக சிறிது காலம் பூர்வபட்ச சமயத்தில் இருந்தாரோ அவ்வாறு அதையும் மனதில் உட்கொண்டு அதையும் கற்று, ஆனால் இது பொய் இது மெய் என்கிறதை புரிந்து கொண்டு பொய்யை தள்ளி மெய்யை விளக்கி வேத விரோத கருத்துக்களை உடையவர்களை வேதத்திற்கு கொண்டு வந்தார், வேதத்தின் பக்கமே திருப்பினார். இகல் கண்டோர் மிகல் சாய்மார் என்கிறதை புறநானூறு 166ஆம் பாடல் விளக்குகிறது. மேலும் இப்பாடலை தொடர்ந்து நாளை காண்போம்.